ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் டைமில் டீயோட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். Vaazhaipoo Pakoda. இது ரொம்பவே ஹெல்த்தியானது, அதே சமயம் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாழைப்பூவை 2 ஃபுல் வாழைப்பூ எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி நான் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா மோரில் கூட போட்டு வைக்கலாம், கருப்பாகாது. இப்போ அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா புழிஞ்சிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் புழிஞ்சு மிக்சிங் பவுலில் போட்டுக்கோங்க. தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. இப்போ இதில் மசாலா ஐட்டம் சேர்க்கலாம். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் நான் வந்து துருவிக்கிட்டேன். நீங்கள் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி போட்டாலும் ஓகே. ஒரு 3 பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே மல்லி இலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே அரிசி மாவு இப்போதைக்கு நான் 5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், பத்தலைனா சேர்த்துக்கலாம். கடலை மாவு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பியூர் மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பிடிச்சி பார்க்கணும் நமக்கு பக்கோடா ஷேப் வருதான்னு. வரலன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ பிடிச்சி பார்க்குறேன், பக்கோடா ஷேப் வரல, உதிரி உதிரியாக போகுது. இப்போ கொஞ்சம் தண்ணியை தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் ஈரப்பதம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால் கடலை மாவை 1 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்ற அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம பிடிக்கிறதுக்கு நல்லா வரணும் பக்கோடா மாதிரி. கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக போயிடுச்சுன்னா கூட பஜ்ஜி மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்பவும் உதிரியாக இருக்கக்கூடாது. இப்போ கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நான் ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெயை ஊற்றி மிதமான சூட்டில் நான் இந்த பக்கோடாவை இந்த மாதிரி ஷேப் வந்து ரொம்ப ரவுண்டாகவோ இல்லை ஸ்கொயராகவோ இருக்க வேண்டாம், நம்ம வந்து ரேண்டமாக ஷேப் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், இது நல்லா பக்கோடா ஷேப்புக்கு நல்லா வருது. இப்போ இந்த அளவுக்கு போட்டுட்டு நம்ம சைடில் கொஞ்சம் ப்ரௌனாக வந்த பிறகு திருப்பி விட்டுக்கலாம். நமக்கு கொஞ்சம் கேப் இருக்கணும் திருப்பி விடுறதுக்கு. அந்த அளவுக்கு நம்ம பக்கோடா போட்டால் போதும். நிறைய போட்டுட்டிங்கன்னா திருப்பி விடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே சமயம் வேகாத போதே நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா உதிரி உதிரியாக போயிடும். அதனால் வந்து சைட்லலாம் கொஞ்சம் ப்ரௌனாக வந்த பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்ததும் எடுத்துடலாம். பாருங்கள், பக்கோடா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. Vaazhaipoo பக்கோடாவை நான் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கிறேன். டொமேட்டோ சாஸோட டீயோட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த பக்கோடாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.